சமீபத்தில் ஒருத்தர் அப்படிதான் தண்ணியை திராட்சரசமாக மாத்துறேன்னு சொல்லி அந்த சர்ச்சில் நடந்துச்சு. தண்ணியை திராட்சரசமாக மாற்றிட்டார். அப்போ ஒருத்தரை கூப்பிட்டாங்க, அவரும் வந்தார். தண்ணியை திராட்சரசமாக மாறிடுச்சு பாருங்க அப்படின்னாரு. குடிக்க சொன்னார், அவரும் குடித்தார். குடிச்சிட்டு சொன்னார், ஆமாம் திராட்சரசமாக தான் இருக்குது, ஜூஸாக தான் இருக்குது, ஆனால் தண்ணி வெள்ளையாக தான் இருக்குது. ஆனால் அவர் சொன்னார், குடித்தேன், நல்ல கிரேப் ஜூஸ் மாதிரி பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாரு. இது வரைக்கும் எல்லாமே நானும் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கலன்னே சொல்லலை. என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ எதுக்கு அவர் தண்ணியை திராட்சரசமாக மாற்றினார்? ஏன் மாற்றினாரு? ஏன் மாற்றினாரு? ஏன் மாற்றினாரு? ஏன் மாற்றினாரு? ஏன் இயேசு எதுக்கு தண்ணியை திராட்சரசமாக மாற்றினாரு? அங்கே ஒரு தேவை இருந்தது, அந்த குடும்பத்தில் கல்யாணத்தில் ஒரு தேவை இருந்தது, அதனால இயேசு மாற்றினார். இங்கே என்ன தேவை? இந்த இடத்துல என்ன தேவை இருக்கு? ஒரு தேவையும் இல்லை. இங்க எதுக்கு மாத்தினாங்க தெரியுமா? எனக்கு அந்த வல்லமை இருக்குன்னு ப்ரூஃப் பண்றதுக்கு. அது மேஜிக் வேலை. மேஜிக் மேன் தான் என்கிட்ட பாருங்க இப்படி ஒன்று இருக்குன்னு ப்ரூஃப் பண்றதுக்கு செய்வான். அற்புதத்தை ஒரு இடத்திலும் இயேசு பெர்ஃபார்மன்ஸாக செய்யவே இல்லை, செஞ்சு காட்டவே இல்லை. ஒரு இடத்துல செஞ்சு காட்ட சொல்றாங்க, வானத்திலிருந்து அக்கினி இறக்குங்க ஆண்டவரேன்னு. அவர் கேட்கிறாரு, நீங்கள் என்ன ஆவி உடையவன்? இறக்குறது என்ன சும்மா விளையாட்டுக்கு இறக்கி காட்டுறதுக்கு, மேஜிக் பண்ணி காட்டுறதுக்கா? ஆண்டவரே நீர் தேவனுடைய குமாரனை ஆனால் எங்களுக்கு இப்பொழுது இந்த மண்ணை எல்லாம் கோல்டாக மாற்றி கொடுங்க அப்படின்னா இயேசு உடனே நீ ஆசைப்பட்டபடி இந்தோ அப்படின்னு சொல்லாமல்ல. அடுத்த வார்த்தை அவர் சொல்றாரு, நீ தேவனுடைய குமாரனை ஆனால் அப்படின்னு அவர் சொல்றாரு, நீ இத்தனை நாள் என் கூட இருக்கிற உனக்கு தெரியாதான்னு கேட்கிறார். இத்தனை நாள் என் கூட இருக்க உனக்கு தெரியலையா? அது இன்னைக்கு நிறைய பேர் இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஏமாறுற கூட்டம். யாரு? விசுவாசி. அவர் அப்படி செய்கிறாரு. ஒருத்தர் சொல்கிறாங்க, அவர் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே தங்கம் கொட்டுதுன்றாங்க. எனக்கு இப்போ அவர் மேலே கோபமே இல்லை, அவரை கூப்பிடுங்கன்ற. அவரை கூப்பிடுங்க, ஒரு வருஷம் குத்தகைக்கு எடுத்துருவோம், ஒரு நாளைக்கு 3 மீட்டிங் நடத்துவோம், மொத்தத்தையும் அள்ளுவோம் தங்கத்தை, மொத்த சர்ச்சு கடனையும் தீர்த்தரலாம் பாருங்க. அப்படி ஒரு ஆள் கிடைக்கணுமே இப்போ நமக்கு. சவரன் 40,000 ஆமே. இவர் மட்டும் நமக்கு ஒரு மாசம் சான்ஸ் கொடுத்தாருன்னா போதுமே, 10 வாலண்டியர்ஸ் நிறுத்திட மாட்டோம், சுத்தி கொட்ட கொட்ட அள்ள மாட்டோம். எப்படி கொட்டும்? 5000 பேருக்கு சாப்பாடு இல்லை, 200 பணம் ஆகும்னு சொன்ன போது இயேசு சாப்பாட்டை தான் வர்த்திக்க பண்ணி கொடுத்தார் ஒழிய மண்ணள்ளி கொடுத்து தங்கமா பாறை போய் வித்துட்டு வான்னு சொல்லலை. டாக்ஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னு சொன்ன உடனே பாக்கெட்ல கையை போடு, ஒரு பணம் வரம் எடுத்துக்கன்னு அவர் சொல்லலை. போய் மீன் வாயை பாரு, அது வாயில ஒரு பணம் இருக்கும், அதை எடுத்துக்கன்னாரு. இயேசு கிறிஸ்துனுடைய மிராக்கல் ஆல்வேஸ் லீகல்.
அதில் இல்லீகலுக்கு இடமே இல்லை. இன்னைக்கு கடைசி காலத்தில் அற்புதங்களை வைத்து விசுவாசிகளை ஏமாத்துகிற கூட்டம். அதுக்கு நான் எப்பவும் சொல்லுவேன், விசுவாசிகளுக்கு ஒன்று புரியவே மாட்டேங்குது. நீங்கள் யாரும் அற்புதங்களை பெறுகிறவர்கள் அல்ல. அற்புதங்கிறது எதுக்கு? ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்கிறாரு, அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வேத வாக்கியங்களை அவர் உறுதிப்படுத்தினார். வசனத்தை உறுதிப்படுத்துறதுக்கு தான் அற்புதம். அற்புதம் யாருக்கு? புறஜாதியாருக்கு, இயேசுவை அறியாதவர்களுக்கு. அங்கே அற்புதம் நடக்கும், அவங்க அதை பார்த்து சபைக்கு வருவாங்க, இயேசுவை அறிவாங்க. அப்ப எங்களுக்கு அற்புதம் இல்லையா? உங்களுக்கு அற்புதம் நீங்கள் பெறுகிறவர்கள் அல்ல, நீங்கள் அற்புதங்களை செய்கிறவர்களாய் மாறணும். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறாரு. ஏன் வசனம் சொல்றது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன. நீங்களாம் விசுவாசி தானே? 10 வருஷம் விசுவாசி, 20 வருஷம் விசுவாசி. இதுல ஒரு பெருமை வேற. பாஸ்டர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல் வைக்கும் போது நான் தான் கூட நின்னேன். யோசிச்சு பாருங்க, கல் வைக்கும் போது கூட நின்னீங்க, என்ன பண்ணீங்க? அதுக்கப்புறம் கூடவே தான் நிக்கிறீங்க இன்ன வரைக்கும். 10 சேரை உடைச்சது மிச்சம். ஒரு அற்புதம் நடக்குதா? யாராவது வரட்டும், ஜெபம் பண்ண சொல்லட்டும், நீங்க பாஸ்டர் பாருங்க, பாஸ்டர் பாருங்கன்னு சொல்றது நல்லது. நீங்களே முதல்ல அவங்களுக்கு ஜெபம் பண்ண கத்துக்கணும். உங்க மூலமா வல்லமை வெளிப்படும். ஒவ்வொரு விசுவாசியும் சபைக்குள்ள ஹீலிங் கிஃப்டோட இருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உங்க ஏரியாவுக்கு உங்க வீடு தான் டெலிவரன்ஸ் சென்டர். நீங்க அங்க போய் ஜனங்க விடுதலையான உடனே எங்க சபைக்கு வாங்கன்னு கூட்டிட்டு நேரா இங்க வந்துடலாம். அங்கேயே கர்த்தர் விடுதலை ஆக்குவார். விசுவாசி எப்பவுமே பாருங்க, அவர் செய்வார் இவர் செய்வார். கேட்டா சொல்றாங்க, அங்க போனா வண்டி பிடிச்சிட்டு போறோம், அங்க அற்புதம் நடக்குதே, ஏன் எங்க சபையில நடக்கல? உங்க விசுவாசம் அப்படி. நீங்க நினைச்சு பாருங்க, ஏன் சபையிலையும் அற்புதம் நடக்கும்னு நினைச்சு பாருங்க. அதே இயேசு, அதே நாமம், அதே வல்லமை இங்கேயும் நடக்கும். உங்களுக்கு நம்பிக்கையே என்ன தெரியுமா? அந்த பெரிய கிரவுண்டில் போய் ஜெபம் பண்ணா தான் வருங்கிறீங்க. நான் சொல்றேன், கதவை சாத்திக்கிட்டு ஜெபம் பண்ணாலும் அற்புதம் நடக்கும். ஏன்னா இயேசு எல்லா இடத்துலையும் அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அற்புதத்தை பிசாசு செய்தா மனுஷன் செய்யறானா தேவன் செய்யறானான்னு பார்க்கணும். அதில் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ பிசாசு அற்புதங்களை செய்யும். எப்படி செய்யும்? வாசிங்க, 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும்.
என்ன அற்புதம்? பொய்யான அற்புதங்களோடும். அற்புதம் எப்படி நடக்கும்? கடைசி காலத்தில் அற்புதம் நடக்கும்போது எப்படி நடக்கும்? பொய்யா நடக்கும், சும்மா நடக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு தேவையான அற்புதத்தை செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், நம் கூடவே இருக்கிறார், நம்முடைய சபையில் இருக்கிறார், நம்ம வீட்டில் இருக்கிறாரு. அவர் செய்கிறவைகள் உண்மையாய் இருக்கிறது. ஏன்னா அவர் உண்மையான தேவன். பல இடங்களுக்கு போய் ஏமாறாதீங்க. இவ்வளோ சில விசுவாசிகளை கேட்டால் ஆச்சரியமாக இருக்குது. ஜெபம் பண்ணுறதுக்கு 5000 ரூபா கட்டிட்டு போகிறான்.
ஒரு ஊழியக்காரர்கிட்ட ஜெபம் பண்ணுறதுக்கு 5000 ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸ். இங்கே வந்து காணிக்க போகிறதுக்கு அவனுக்கு ஒத்துக்க மாட்டான். நீங்கள் காணிக்க போடுங்க, அது உங்கள் இஷ்டம். அவனுக்கு இங்கே கொடுக்க என்ன வர மாட்டேங்குது சபையில் போடுறதுக்கு. எங்கே வருது? ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கி இருக்கிற தீர்க்கதரிசியை பார்க்கறதுக்கு 10,000 ரூபாய் கட்டிட்டு போகிறான். பாருங்க, யோசிச்சு பாருங்க, எப்படி. இதுக்கு பேர் தான் பொய்யான அற்புதம். தேவன் இலவசமாய் கொடுத்தார், இலவசமாய் கொடுக்க சொன்னார். ரூம் போட்டு 10,000 ரூபாய் வாங்கிட்டு ஒருத்தவங்களுக்கு ஜெபம் பண்றான்னா தேவன் சொன்னதா இருக்குமா? இன்னைக்கு விசுவாசிகளும் இதுக்கு தான் மயங்குறாங்க. இந்த சில ஆட்கள்லாம் இருக்குது, இந்த பிராண்டட் ஒன்று இருக்குது. அவங்களுக்கு இந்த பிராண்டட் மேலே என்ன இருக்குது? ஒரு பெரிய கிரேஸ் இருக்கும். திருப்பூர் சட்டையை மடித்து டப்பாவில் வச்சு 2000 ரூபானா வாங்குவான் அவன். அதே திருப்பூர் சட்டையை 600 ரூபானா வாங்க மாட்டான். ஆக்சுவலாக 600 ரூபாய் சட்டை நான் போடுறதில்லை. அப்புறம் அந்த சட்டைக்கு மேலே நீங்கள் ஒரு கம்பெனி பேரை ஒட்டி அதுக்கு ஒரு டப்பா போட்டு நீங்கள் அதில் வந்து ஏசி ரூமில் வச்சுட்டு 2699 அவன் சொல்லுவான். அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதே சட்டையை கையில் எடுத்துகிட்டு சொல்லுவான், கிளாத் பாருங்கள் வித்தியாசமாக இல்லை, எப்படிரா இருக்கும், எப்படி இருக்கும்? அது இருக்காது. பல நேரங்களில் நாம் சில நேரத்தில் ஏமாறுறோம். பிராண்டட் நல்லா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் பல நேரங்களில் ஏமாற்றப்படுகிறோம். அதே மாதிரி தான் பிராண்டட் ஊழியக்காரங்க இவங்கெல்லாம் போய் ரூம் போட்டு தங்கிக்கிட்டு 5000 ரூபா கட்டினா 10,000 ரூபா கட்டினா தேவன் அப்படி அற்புதம் செய்கிற ஆண்டவரே கிடையாது. பொய்யான அற்புதங்கள் இன்னைக்கு நிறைய நடக்குது, முளைச்சிருக்குது. நான் திருப்பியும் சொல்கிறேன், அற்புதங்களை இது கர்த்தர் செய்ய வேண்டுமானால் உங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு செய்யணும்னா உங்கள் சபையிலேயே செய்வதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். வண்டி பிடிச்சிக்கிட்டுலாம் எங்கேயும் ஓடாதீங்க. அதுவும் இந்த கடைசி காலத்தில் தயவு செய்து ஓடாதீங்க. அற்புதம் வெளியே புறஜாதியாக இருக்குது, உள்ள உங்களுக்கு. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.